கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அடுத்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை அலுவலகம் முன்பு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் லதா. வணக்கம் லதா, விவரங்கள்.
வணக்கம். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி கடந்த திங்கட்கிழமை முதல் dpi வளாகத்தை முற்றுகையிடக்கூடிய அந்த போராட்டத்தை இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். கடந்த திங்கட்கிழமை முதல் பள்ளி வேலை நாட்கள் என்றாலும் கூட பள்ளிக்கு செல்லாமல் ஏராளமான இடைநிலை ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறை அந்த dpi வளாகத்திற்கு வருகை தந்து முற்றுகை இடக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே இன்றைய தினம் விடுமுறை நாள், பள்ளி விடுமுறை நாள் என்ற வகையில் இன்றைய தினம் ஏராளமான ஆசிரியர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில் அந்த பகுதி முழுவதும், அந்த dpi வளாகம் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த 14 ஆண்டுகளாகவே சம வேலைக்கு சம ஊதியம் கோரி இடைநிலை ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கடந்த திங்கட்கிழமை முதல் அந்த dpi வளாகத்தை முற்றுகையிடக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் விடுமுறை தினம் என்ற அடிப்படையில் ஏராளமான ஆசிரியர்கள் வருவார்கள் என்ற நிலையில் முற்றுகையிடுவதை தவிர்க்கும் வகையிலும் பாதுகாப்பு பணியிலும் ஏராளமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி லதா.